சார் வணக்கம் சார். சார், இப்போது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான விஜய் அவர்கள் நேற்று கொடி அறிவிச்சார். அவர் என்னைக்கு கொடி அறிவிச்சாரோ அன்னையிலேருந்து அவர்களுக்கு பல முனையாக எதிரிகள் உருவாகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து தேச துரோக வழக்கில் கூட அவர் வந்து சிக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து வில்லன் குரூப்ஸே நிறைய பேர் இவர் வளர்றாரு அப்படின்றத தாக்குற மாதிரி நிறையா வில்லன்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியல் பழி வாங்க அரசியல் பழி வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேச துரோக வழக்கில் அவர் சிக்கிற அளவுக்கு அவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு? அவருக்கு உண்மையாக அரசியல் பழி கொடுக்குற வில்லன் யார்? இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக எங்கள் சேனலுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள் வியூவர்ஸ்க்கு.
விஜய் அவர்கள் வந்து கட்சி திறந்த உடனே வந்து கொடியை அறிமுகப்படுத்தினார். கொடியை அறிமுகப்படுத்தின உடனே அதை வந்து நிறையா பேர் விமர்சனம் பண்ணி இழுத்து பழித்து பேசவும் ஆரம்பித்தாங்க, பாராட்டி பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக இப்போ 2 நாளாக வந்து தொலைக்காட்சிகள்லையும் வலைதளங்கள்லையும் யூடியூப்லையும் விஜயோடைய கொடியை பற்றி தான் பேச்சு இருக்குங்கிறப்பவே அது ட்ரெண்டிங் ஆகிடுச்சு, அவருடைய கட்சியும் ட்ரெண்டிங் ஆகிடுச்சுங்கிறது தான் முக்கியமான ஒரு கருத்து. இப்போ அதில் வந்து இந்த தேச குற்ற வழக்குகள்லாம் போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. யார் தேச குற்ற வழக்கு போட்டிருக்காங்கன்னா, அந்த சமூக ஆர்வலராக சேர்ந்த RTI செல்வாங்கிறவர் என்ன சொல்கிறாரு, இந்தியாவை அவமதிக்கிற வகையில் ஸ்பெயின் நாட்டு தேசிய கொடியின் நிறத்தையும் விஜய் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு. ஸ்பெயின் நாட்டு கொடியில் வந்து மேலேயும் கீழேயும் சிகப்பு இருக்கும், நடுவில் மஞ்சள் இருக்கும், ஒரு ஓரமாக ஒரு எம்பளம் போட்டிருக்கோம், அந்த நாட்டோடைய ஒரு எம்பளம் போட்டிருக்கோம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒருவேளை அதையே அப்படி சுட்டாங்களா இல்லை யதார்த்தமாக அவங்களுக்கு அமைஞ்சான்னு தெரியல. அதே ஸ்பெயின் நாட்டு கொடி மாதிரியே ரெண்டு பக்கமும் மேலேயும் கீழேயும் சிகப்பு, நடுவில் மஞ்சள் போட்டு இவங்க நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த யானையை தூக்கி போட்டாங்க. அதை விட ஒரு சிலர் சொல்கிறாங்க இந்த பெவிக்கால் யானையை தூக்கி போட்டாங்கன்னு சொல்லி. இந்த பெவிக்காலில் வந்து யானை என்ன பண்ணும், லெஃப்ட்டு ரைட்டு திரும்பிக்கிட்டு இருக்கும். ஒரு யானை இப்படியும் ஒரு பக்கம் இப்படியும் திரும்பிக்கிட்டு இருக்கும். இதே மாதிரி போஸ் கொடுத்துக்கிட்டு ரெண்டு வாளுக்கு நடுவில் ரவுண்டாக போட்டு ஒட்டி விட்டுருப்பாங்க. அதாவது பிணைப்பை பிரிக்க முடியாதுங்கிறத காட்டுறதுக்காக அந்த ஃபெவிக்காலில் போட்டிருப்பாங்க. கேரளாவுடைய டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் வந்து இவர் எப்படி போட்டிருக்காரோ அதே மாதிரியே ரெண்டு யானை என்ன பண்ண இப்படி தூக்கிட்டு நிற்கும், நடுவில் வந்து ஒரு யானையோடைய தலை நிற்கும். இப்போ இவர் வந்து அந்த ஸ்பெயின் நாட்டு கொடியில் நடுவில் வந்து இந்த கேரளா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் யானையை ரெண்டையை தூக்கி போட்டு நடுவில் வந்து கேரளா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் ஒரு யானையோடைய தலையை வச்சிருக்கு. இவர் அதுக்கு பதிலாக ஒரு வாகை மலரை வச்சு அதே கேரளா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ரவுண்டாக போட்டு அப்புறம் பூ மாதிரி சுற்றின்னு போட்டிருப்பாங்க. இவர் ஸ்டார் மாதிரி போட்டு இப்படி ஒரு காப்பி கலவையாக தான் கொடி தயார் பண்ணியிருக்காருங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்காக இது ஒரு தேச குற்றங்கிற அளவுக்கு அவரை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அதே சமயம் இவர் இதை போட்ட நிமிஷத்தில் பலரும் இவரை வந்து என்ன பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து எல்லா கட்சியிலேருந்து திருடி இருக்கீங்க, கலர்களையும் சின்னங்களையும் அந்த அமைப்புகளையும் திருடி இருக்கீங்க. இன்னும் பகுஜன் சமாஜ் பார்ட்டியோடைய அந்த தமிழ்நாடு தலைவர் ஆனந்தன்கிறவர் என்ன சொல்கிறாரு, பிஎஸ்பிக்கு யானை சின்னம் எங்கள் சின்னம் அதை நீங்கள் போட்டிருக்கீங்க, வழக்கு தொடருவோம் அப்படிங்கிறாரு. தேர்தல் ஆணையம் வந்து 2012 ஆண்டுக்கு பிறகு வந்து உயிருள்ள ஜீவன்கள், மிருகம், பறவை போன்ற படத்தையெல்லாம் வந்து கொடிகள்லையும் இது மாதிரி சின்னங்களாகவும் பயன்படுத்தக்கூடாதுன்னு வந்து சட்ட திருத்தமே பண்ணியிருக்கு. தேர்தல் ஆணைய விதிமுறையே இருக்குது. இப்படி இவருக்கு திருமண பக்கம்லாம் ஒரு பக்கம் எதிர்ப்பு வந்துருச்சு, இது கரெக்டு. ஆனால் அதே சமயம் இவ்வளவு பெரிய எதிர்ப்பு வருதுனால இவருக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்குங்கிறது அர்த்தம்னு சொல்லியும் இவருடைய ஆதரவாளர்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. காரணம் வந்து எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறப்ப இப்படி தான் பேசினாங்க, இதெல்லாம் இங்கே தவிடுதலில் போகுது அப்படின்னாங்க. அப்போ என்னாச்சு, அவர் ஆட்சியை பிடிச்சிட்டாரு. சரி, எல்லா நடிகர்களும் ஆட்சியை பிடிப்பாங்க. ஒரு சிலர் பேசுவாங்க, சிவாஜி வந்தார், சிவாஜி கட்சி வந்தார், பாக்கியராஜ் வந்தார், டி ராஜேந்தர் வந்தார், இப்படி ஏகப்பட்ட ஆளு கட்சி திறந்தாங்கல்ல, எல்லாம் போயிடுச்சுலங்கிறாங்க. அதெல்லாம் போனதெல்லாம் கரெக்டு. வெற்றி பெற்ற ரெண்டு நடிகர்களும் நம்மள்கிட்ட வந்தாங்கல்ல, எம்ஜிஆர், ஜெயலலிதா. அதனால் அதெல்லாம் இல்லை, இந்த விஜயுடைய முயற்சி வந்து பாராட்டக்கூடிய முயற்சி. விஜய்க்குன்ற ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு ரசிகர் கூட்டம் தொடர்ந்து இருக்குது. விஜய் வந்து இப்போ தன்னோட பீக்கில் வந்து இறங்குறாரு அரசியலுக்கு. ஏன்னா இப்போ வந்து 60 வயசு வரைக்குமே கதாநாயகன் நடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல. இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இவர் வந்து கதாநாயகன் இதே பீக்கில் போகலாம். அப்படி போனான்னு ஒரு 20 படங்கள் ஒரு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு படத்துக்கு 200 கோடினாலும் கிட்டத்தட்ட ஒரு 8000 கோடி 10,000 கோடி இவர் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பை விட்டுட்டு தான் அரசியலுக்கு வர்றாரு. அப்போ இவர் பணத்துக்காக பணம் சம்பாதிக்கணும் கொள்ளையடிக்கணும்னு வரல. ஏதோ நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், இல்லாட்டி தான் சேர்ந்த சமூகத்துக்கு நல்லது செய்யணும், அல்லது ஒரு குறைஞ்சபட்சம் வந்து சிறுபான்மை மக்களுக்கு நல்லது செய்யணும், ஏதோ ஒரு நோக்கத்தில் வர்றாரு அவர். அந்த நோக்கத்தை களங்கப்படுத்தி இவரை வந்து நம்ம பக்கம் வந்தாருன்னா இவரை தூக்கி பேசுவோம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ நம்ம பக்கம் இல்லைன்னு தூத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே என்ன சொன்னாங்க, பாஜகவுடைய பி டீம்னாங்க. அப்போ நான் பாஜகவுடைய பி டீம் இல்லைங்கிறத தெளிவுபடுத்துகிற மாதிரி அவர் என்ன பண்ணிட்டாரு, அவருடைய அந்த பேச்சுக்கள்லையும் பிரகடனத்திலையும் அந்த காட்சி அமைப்புலையும் கொண்டு வந்துட்டார். உதாரணமாக இந்த கொடியேற்றுறப்ப வந்து முதல் வரிசையில் வந்து விஜய்க்கு பக்கத்தில் புஸ்ஸி ஆனந்த் உட்காந்துருக்காரு, செயலாளர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இன்னொருத்தர் ஒரு பெண்ணை ஒரு அம்மாவை அமர வச்சுருக்காங்க. நாங்கள் பெண்களுக்கும் அதில் வந்து முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு அந்த பெண்ணையும் ஒரு இஸ்லாமிய பெண்ணாக வச்சுருக்கிறாரு. அப்போ நாங்கள் வந்து முஸ்லீம் சிறுபான்மை மக்களுக்கு விரோதியான ஆள் இல்லைங்கிறதையும் அவர் அந்த நடைமுறையில் காமிச்சிட்டாரு. அப்போ இது பாஜகவுக்கு பிடிக்காது. பாஜகவுடைய நோக்கம் கொள்கை என்ன, சிறுபான்மை மக்களை முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் வந்து முடிஞ்ச அளவு நசுக்கி புளிந்து அவங்களுக்கு எந்த சலுகையும் போகாமல் செய்யணுங்கிறது அவங்க நோக்கம். இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இல்லை நாங்கள் எல்லாரையும் அனுசரித்து செய்வோம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிற மாதிரி இவர் போட்ட பிறகு பாஜக பார்த்துச்சு, ஆஹா இவர் நம்ம பக்கம் வர்ற மாதிரி இல்லை, போட்டு தாக்கடா அப்படின்னு அவங்க அவங்க பங்குக்கு போட்டு தாக்குறாங்க.
நாம் தமிழர் சீமான் என்ன பண்ணார்? விஜய்க்கு இருக்கிற தம்பிகள் நிறையா கூட்டம் இருக்குது, இந்த கூட்டமும் நம்ம கூட்டமும் சேர்ந்தால் இங்கே நம்ம கொடி கட்டிடலாம் அப்படிங்கிறத எதிர்பார்த்து கூட்டணியே இல்லை அப்படின்ட்டு வந்தவர் சில மாதங்களுக்கு முன்னாடி பிரஸ் மீட்டெல்லாம் என்ன சொன்னார்? நீங்கள் கூட்டணி வைப்பீங்களா, vijay அரசியலுக்கு வரப்போகிறாரு, தம்பி என் தம்பி வரட்டும், அவர் தானே வரணும் அப்படின்ட்டார். அப்போ என்ன, கூட்டணிக்கு நான் தயாருங்கிற மாதிரி அவரும் தயாராக இருந்தார். ஆனால் இப்போ இந்த அரசியல் பிரகடனத்தில் வந்து இந்த vijay போட்ட போடு, இனம் மொழி ஜாதி இதை பற்றிலாம் நான் பிரிவினை பேச மாட்டேன் அப்படின்னோடனே இப்போ சீமான் அவர்களுக்கு அது ஒரு பெரிய ஆப்பாக போச்சு. சீமான் அவர்கள் என்ன சொல்லுவார்? தெலுங்கரை வேறுபடுத்தி பேசுவார், மலையாளியை வேறு, அவர் மொழிவெறி மாதிரி அவர் பேசின பேச்சுக்கு இவர் இடம் கொடுக்கல. அப்போ அவருக்கு தெளிவாயிருச்சு, ஓ vijay நம்மள்கிட்ட வரப்போகிறதில்ல, போட்டு தாக்குடா, அவர் பங்குக்கு அவர் தாக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, ஏடிஎம்கே போவாருங்கிற மாதிரி பேச்சு வந்துச்சு. இப்போ ஏடிஎம்கே போகிறதுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு, அதுக்கு தகுந்த மாதிரி சில பேச்சுக்களையும் வச்சுட்டாரு. சரி, திமுக பக்கம் போவாரா? திமுக பக்கமும் அவர் இப்போ போகிற மாதிரி தெரியலை. அதனால் திமுக ஒரு ஆள் மட்டும்தான் சைலண்டாக இருக்கவர், அதிகமாக அவரை தாக்கி பேசலை. ஏன் தாக்கி பேசலைன்னா, திமுகவுக்கு என்ன பலம்னா, நம்ம வந்து கூட்டணி வலுவாக இருக்குது, நம்மள்ட்ட இருக்கிற கூட்டணி பூரா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, கொள்கை கூட்டணியாக இருக்கிறாங்க, இதே கூட்டணியாக அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிடுவார் மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சரும் கட்சி தலைவராக இருக்க மு க ஸ்டாலின் அவர்களே. அதனால நம்மளுக்கு கவலையே இல்லை, யார் என்ன வேணாலும் கட்சி வரட்டும் தொடங்கட்டும். இப்போ நேற்று கூட உதயநிதி ஸ்டாலின் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு, யாருக்கு? விஜய்க்கு சொல்லிட்டு சொல்கிறாரு, நான் என்ன அவர் கொடியையும் பார்க்கல, அந்த இதையும் பார்க்கல, இருந்தாலும் என்னுடைய வாழ்த்துக்கள்ன்ட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். டேக் it ஈஸியாக விட்டுட்டு போயிட்டாங்க. திமுகவை தவிர மற்ற எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, இவரை இப்போ தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவருடைய வருகையை கொண்டு எல்லாருமே பயப்படுறாங்கிறது தெளிவாக தெரியுது. ஆக இவருடைய வருகை வந்து மற்ற எல்லாருக்கும் வந்து ஒரு சிரமத்தை தான் கொடுக்கும். இவர் வந்து குறிப்பிடத்தக்க முன்னிலை வகிக்க போகிறாருங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அப்போ நம்மளுக்கு இருக்கிற முக்கியத்துவம் குறைஞ்சி போயிருமே, இவர் நம்ம இடத்த பிடிச்சிருவாருங்கிற ஒரு ஆதங்கத்தில் பிஜேபி, நாம் தமிழர், இந்த அதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் வந்து அவர்கிட்ட என்னடா குறைய பார்ப்போம்னு குறைய கண்டுபிடிச்சி பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு தான் இப்போ மக்கள் பேசிக்கிறாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணணும்னா, vijay அவர்கள் வந்து கொடியை நம்ம அறிமுகப்படுத்திட்டோங்கிறதுக்காக அதில் புடிவாதம் காட்டாமல் ஒரு தொண்டன் வந்து சுலபமாக வரைகிற மாதிரியே கொடியை தயார் பண்ணணும். இப்போ திமுக வெற்றி பெற்றதுக்கு அந்த கொடி ஒரு முக்கிய காரணம். ரொம்ப சிம்பிள், கொஞ்சம் கறிக்கட்டை எடுக்கலாம், கொஞ்சோண்டு இந்த ரெட் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க பவுட்ரு, காய், அந்த பவுட்ரு எடுத்து மேலே வந்து கருப்பையும் கீழே சேப்பையும் போட்டால் கொடி முடிஞ்சு போச்சு. இல்லை அதிகபட்சம் அரை மீட்ரு கருப்பு துணி அரை மீட்ரு சிவப்பு துணி சேர்த்து ஜாயிண்ட் அடித்தானா முடிஞ்சு. இவ்வளோ சிம்பிளாக செய்யணும். அப்போ தான் தொண்டன் வரைகிறதுக்கும் கொடியை எடுத்து செல்கிறதுக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு ஏகப்பட்ட டிஜிட்டல்லாம் உள்ளே வச்சிங்கன்னா அவன் என்ன, நீங்கள் பிரிண்டு போட்டு கொடுத்தா தான் வாங்க முடியும், நாடு முழுக்க அந்த கொடி கிடைக்குமாங்கிற ஒரு நல்ல யோசனையும் சிலர் சொல்கிறாங்க.
ஆக இப்போ vijay அவர்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு வரல அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் பீக்கில் இருந்த நடிகராக இருந்து வர்றாரு, ஏதோ நாட்டுக்கு நல்லது செய்ய போகிறாரு, எல்லா மக்களுக்குமான ஒரு பொது ஆளை தன்னை காட்டிக்கணும்னு வர்றதுனால இவரை வந்து இப்படித்தான் தாக்க ஆரம்பிப்பாங்க. ஆக vijay அவர்களோட அவருடைய பயணத்தில் வந்து தளர்வு இல்லாமல் இனி எடுத்து வைக்கக்கூடிய நகர்வுகளை வந்து ரொம்ப யோசனை பண்ணி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் பலருடைய ஆலோசனையாக இருக்குது. ஒரு கொடி இப்போ புதிய இன்னொரு கொடியை தயார் பண்ணலாம், அதனால் தப்பு கிடையாது. வெளியிட்டுட்டோங்கிறதுக்காக அவர் வீம்பு செய்ய தேவையில்லை. எந்த காலத்துக்கும் சுலபமாக இருக்கிற மாதிரி ஒரு கொடியை டிசைன் பண்ணிவிட்டு அந்த புதிய கொடியை அறிமுகப்படுத்திட்டு மாநாட்டில் பிரகடனப்படுத்திட்டு தங்களுடைய கொள்கைகளை வகுக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு எதிராக உள்ளவங்கள அந்த கூட்டத்திலேருந்து ஆளை கொண்டாந்து வச்சு டிஸ்கஸ் பண்ணி வாக்குவாதம் நடத்தி அதிலிருந்து அவங்க கருத்துக்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லலாம், மக்களுக்கு எப்படி சொல்லலாங்கிற மாதிரி ஒரு தெளிவான ஒரு திட்டங்களையும் கொள்கைகளையும் வகுத்து கொடியையும் வகுத்து போனால் நிச்சயமாக வந்து vijay அவர்களுக்கு எதிர்காலம் இருக்குங்கிறது தான் எல்லாருடைய கணிப்பாக இருக்குது. அதை பார்த்துட்டு தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, பலரும் வந்து அவரை வந்து தாக்க முயற்சி பண்ணுறாங்க. அதாவது தாக்கன்னா அடிக்க இல்லை, கொள்கை ரீதியாக அவரை எப்படியாச்சும் நம்ம காலி பண்ணி விட்டுருவோம்னு நினைக்கிறாங்க. அதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. காரணம் வந்து இவர் சில வருடங்களுக்கு முன்னாடியே இந்த vijay மக்கள் இயக்கங்கிற மூலியமாக மக்களுக்கு வந்து விலையில்லா உணவு, மருத்துவ உதவி, கல்வி உதவின்னு நிறையா பண்ணிக்கிட்டு அவருடைய தொண்டர்கள், அவருடைய ரசிகர் மன்றங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ரசிகர் மன்றத்தில் உள்ளவங்களாம் என்ன பண்ணாங்க, சுயேட்சையாக ரெண்டு நிறைய கவுன்சிலர்ஸ் வந்துட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் அப்படியே என்ன பண்ண போகிறாங்க, இந்த தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளாக வர போகிறாங்க. அதனால் இன்னும் ஒரு 16-18 மாதமும் 2026 தேர்தலுக்கு இருக்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை vijay. ஆனால் கவனமாக இனிமேல் அடியெடுத்து வைக்கணுங்கிற கருத்தை தான் பலரும் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாலு செவருக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு வீடு தேடி நாட்டில் நடக்கக்கூடிய நாலா பக்க கருத்துக்களையும் கொண்டு சேர்க்கிற பணியை செய்யக்கூடிய நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு நீங்கள் வந்து அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை பார்த்து லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற நிகழ்ச்சிகள் உங்களை தேடி வர்றதுக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான லைக் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களை தேடி வரும். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.